ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறையா நண்பர்கள் நீண்ட நாட்களாக கேட்டுக்கிட்டு இருந்த குட்டி சாத்தானை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிற ரகசிய முறைகளை பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி இந்த Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி இந்த மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, நிறையா பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து இந்த குட்டி சாத்தானை எப்படி வசப்படுத்துறது, நாங்களும் நிறையா பக்கம் போகிறோம், அவங்களும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பூஜை பண்ண சொல்கிறாங்க, தொண்ணூறு நாட்கள் விரதம் இருந்து பூஜை பூஜை பண்ண சொல்கிறாங்க, நாங்களும் எல்லாமே பண்ணுறோம். ஒரு சில இடங்கள்ல நாங்கள் காசும் கேட்குறாங்க, காசும் கொடுக்குறோம். ஆனால் வந்து எதுவுமே வந்து சித்தியான மாதிரியே தெரில சாமி, இதுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இப்படியான ஒரு தேவதை இருக்கா உண்மையிலேயே அப்படின்லாம் ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப விரக்தி அடைஞ்செல்லாம் கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறதுனா, குட்டி சாத்தானுங்கிற ஒரு தேவதை இருக்குது தான், சரிங்களா? அப்படி ஒரு தேவதை இருக்கிறனால தான் சித்தர் Siddergal வந்து தங்களுடைய நூட்களில் ஓலைச்சுவடிகள் எல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குட்டி சாத்தான் என்னும் தேவதை வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு சில அற்புதங்கள்லாம் செய்து காட்டும், அஷ்டகர்ம வேலைகள்லேருந்து எல்லாமே ரொம்பவுமே அதிவேகத்தில் செய்யும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டோரி இருக்குது, சரிங்களா? அந்த ஸ்டோரியெல்லாம் நம்ம பேச போனோம்னா அதுக்கு வந்து இந்த வீடியோ பத்தாது. இது இப்போதைக்கு வந்து இதை எப்படி வசப்படுத்தணும் அப்படிங்கிறத அந்த ரகசிய முறைகள் மட்டும் நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ இது எல்லாமே பூராமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றளவும் வந்து மறைக்கப்பட்ட முறையாக தான் வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து படிக்கணும், சரிங்களா? இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து நாங்களாம் தொழில் பழகிட்டு இருந்த காலத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த குட்டி சாத்தான்ங்கிறது இதெல்லாம் பற்றி எங்களுக்கு சொல்லித்தரதுக்கே ஆரம்பித்தாங்க. அப்போ அதனால தான் சொல்ல வர்றது, சரிங்களா? அப்போ இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம், சரிங்களா? கிரகண நேரங்களில் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கை மேலே நீங்கள் பார்க்கலாம். அப்படி கிரகண நேரம் கே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் செய்யலாம் தாராளமாக. அதாவது அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடியவங்கள முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இந்த பூஜை முழுக்க முழுக்க வந்து வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை வந்து சித்தர்கள் நூட்களில் வந்து இந்த முச்சந்தி அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ருத்ர பூமியில் வந்துட்டு எரிமேடை, இல்லைன்னா ஒற்றை பனை மரத்துக்கு அடியில், ஆலமரத்தினுடைய வடக்கு திசை, ஆற்றங்கரை ஓரமாக, குளக்கரை ஓரமாக, இந்த மாதிரி இடங்கள்ல செய்யணும்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் எதனாவது ஒரு இடத்த வந்து நீங்கள் வந்து முறையாக தேர்வு பண்ணிக்கணும். தேர்வு பண்ணிவிட்டு அந்த அன்னைக்கு காலையில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே கருநீல நொச்சி மூலிகை எல்லோரும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? கருநீல நொச்சி மூலிகையினுடைய வடக்கு வேரை வந்து சாவம் போய்க்கு முறையாக வந்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வெயில் படாத இடத்துல வச்சு நிழலில் வச்சு நல்லா பத்திரமா வச்சுக்கணும், சரிங்களா? பத்திரமா வச்சு அதில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நூல் சுற்றிக்கணும். ஐந்து வர்ண நூல் வந்து சுற்றிக்கணும். ஐந்து வர்ண நூல் சுற்றிட்டு முறையாக அதை பத்திரமா வச்சுக்கிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்த வந்து நீங்கள் முறையாக தேர்வு பண்ணிக்கணும். தேர்வு பண்ணி அந்த இடத்துல வந்து நல்லா வாசனை திரவியங்கள்லாம் அதிகமாக தெளித்து விட்டுருக்கணும். வாசனை திரவியங்கள் தெளித்து விட்டு அதாவது வந்துட்டு இந்த தென்னை மரத்தினுடைய ஓலை இருக்கு இல்லைங்களா, தென்னை மரத்தினுடைய தென்னங்கீத்து, சரிங்களா, அதெல்லாம் எடுத்து வச்சு பாடை மாதிரி பின்னிக்கணும். மூங்கில் குச்சி வச்சு நல்லா பாடை மாதிரி பின்னி முறையாக வந்து அதை வந்து வச்சுட்டு அதற்கு மேலே சுடலை சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பச்சரிசி மாவு, சரிங்களா, பச்சரிசி மாவு, அது கூடயே வந்து தும்பை இலையினுடைய சூரணம், குப்பை மேனி இலையினுடைய சூரணம், இது ரெண்டையும் வந்து நல்லா பச்சரிசி மாவு, தும்பை இலை சூரணம், குப்பை மேனி சூரணம், இந்த மூன்றையும் சேர்த்து வெள்ளாட்டு பால் வெள்ளாட்டு பால் விட்டு முறையாக வந்து பாவை பிடிக்கணும், சரிங்களா. இப்போ பாவை பிடிச்சி அந்த பாவைக்கு வந்து எந்த அளவுக்குலாம் நீங்கள் அலங்காரங்கள்லாம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் நல்ல ஒரு அலங்காரங்கள்லாம் செய்துக்கிட்டு, எல்லாமே பூராமே கருப்பு வர்ணத்தில் தான் இருக்கணும். அந்த அலங்காரங்கள் எல்லாமே கருப்பு வர்ணத்தில் இருக்கிற மாதிரி கருப்பு வர்ணமாகவே எல்லாமே பூராமே செய்துக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த பாவையினுடைய வயிற்று பகுதியில் நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த வேரை வந்து அதற்குள்ளே வச்சு மேலே வந்துட்டு நல்லா அந்த இது மாதிரி இது பண்ணிக்கணும், சரிங்களா. மூடிட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து அந்த எந்திரத்து மே எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சிடுறீங்க. எந்திரத்தில் மையப்பகுதியில் வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் வைக்கணும். படையலில் வந்து கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நவதானிய சோறு, நவதானிய சாப்பாடு அப்படிம்பாங்க. நவதானிய சாப்பாடு, கருவாடு, புண்ணாக்கு, இது கண்டிப்பாக இருக்கணும். இது போக நீங்கள் என்ன வேணால் வைக்கணும்னா நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு முறையாக இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிட்டு கருப்பு கம்பளியில் விரித்து தான் நீங்கள் அமர்ந்து மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த குட்டி சாத்தான் ஆகர்ஷண மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு மூணு நாள் நாலு நாள் செய்யும் பொழுதே வந்து நல்லா அதனுடைய அதிர்வலைகள், அதனுடைய ஆற்றல் வந்து அந்த இடத்துல இறங்குறது நீங்கள் நல்லாவே உணர முடியும், சரிங்களா. அப்போ இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முறையாக இதுக்கு வந்து திசைக்கட்டு எல்லாமே பூராமே பாதுகாப்பெல்லாம் பண்ணணும், சரிங்களா. பாதுகாப்பெல்லாம் பண்ணாமல் நீங்கள் இந்த அறவுரையாக வந்துட்டு இருக்கிறவங்களாம் வந்து தயவு செய்து வந்து செஞ்சிடாதீங்கன்னு தான் நான் சொல்கிறது. இதெல்லாம் வந்து தகுந்த குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணணும் முதல்ல. இப்படியெல்லாம் பூரா நம்ம இது பண்ணலாமா, அப்புறம் ஏன் நீங்கள் இந்த வீடியோ போடுறீங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஏன்னா இந்த விஷயம்லாம் நிறைய பேர் கேட்குறனால தான் இது, ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறனால தான் நம்ம சொல்கிறது, சரிங்களா. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து இந்த வீடியோ பதிவை நான் கொடுக்குறேன். அப்போ இதெல்லாம் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதற்கப்புறம் முறையாக வந்து தக்கன பாதுகாப்போடு செய்தீங்கன்னா அது நல்ல முறையாக சித்தியாகும். அதை வச்சு வந்து அநேக காரியங்கள் சாதிக்கலாம்னு சொல்லி சித்தர் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.